அரசு பள்ளியில் படிக்கும் பலரது அப்பாக்கள் மதுபான கடைகளில் கூடியிருக்கும் ஆன்மாக்களாகவே உள்ளனர்.
அதாவது நம்ம சின்னவரை வந்து உரைய வைத்த சம்பவம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்னாடியே வந்து என்னுடைய அரசு பள்ளியில் படிக்கும் பல மாணவர்களினுடைய அப்பாக்கள் வந்து டாஸ்மாக்கே கெடன் கிடக்குறாங்க, அவர்களுடைய வாழ்க்கையே வந்து நாசமாக போகுது அப்படின்னு சொல்லி போட்டு உடைச்சிருக்காங்க. ஒரு துணிச்சல் மிக்க மாணவி. அதாவது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் நடந்த சம்பவம் தான் இது. அந்த பள்ளியில் நடந்த நிகழ்ச்சியில தான் மாணவி அவர்கள் இது மாதிரி பேசியிருக்கிறாங்க. இதை சற்றும் எதிர்பார்க்காத உதயநிதியா இருக்கட்டும், அமைச்சர் பெரிய கருப்பனா இருக்கட்டும், அன்பில் மகேஷா இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்து என்ன பண்றது அப்படின்னு தெரியாம சிரிச்சுக்கிட்டே இந்த அவர்களுக்குள்ளேயே பேசியதை வந்து கடந்து போயிருக்காங்க. ஆனா இது கடந்து போற விஷயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இப்படி இந்த மாணவி பேசுறதுக்கு முழு முதற் காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும், இப்போ வந்து அடுத்த கட்டமா நான் தான் வந்து அடுத்த முதல்வர் சொல்லக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், இதற்கு முன்னாடி வந்து ஆளுங்கட்சியா இருந்தது எல்லாரும் சேர்ந்து தான். ஸோ முதல்ல பேசப்பட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, இந்த டாஸ்மாக் கடைகளை நாங்கள் வந்து ஒட்டு மொத்தமாக மூடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளையுமே வாக்குறுதி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று. அதுலேயும் குறிப்பாக வந்து 2016 சட்டமன்ற தேர்தலில் திமுக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கட்டாயமாக டாஸ்மாக் கடையை ஒரே கையெழுத்து ஒட்டு மொத்தமாக நாங்கள் மூடிடுவோம்னு சொல்லி வாக்குறுதி வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த கிளிப்பிங்ஸ் வந்து இப்போ கூட நம்மளால பார்க்க முடியும். நம்ம கனிமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிக விதவைகள் வந்து இருக்கிறாங்க, அதற்கு வந்து காரணமாக இருக்கிறது இந்த டாஸ்மாக் தான், இந்த மதுவால் நடக்கக்கூடிய தீமைகள் வந்து எக்கச்சக்கம் அப்படிலாம் வந்து புரட்சிகரமான கருத்துக்கள்லாம் பேசியிருப்பாங்க.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள்.
சரி, இவ்வளோ விஷயம் பேசுறாங்களே, அப்போ திமுக திருந்திட்டாங்க போல. ஏன்னா பழைய காலத்துல அவங்க ஏற்கனவே அதிகாரம் இருக்கும்போது பண்ணியிருக்கலாம், பண்ணல. சரி, இருந்தாலும் அதை பண்ணல. இப்போ புதுசாக ஒரு அரசியல் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்காகவோ இல்லை மக்களுடைய வாக்குகளை கவருவதற்காகவோ சொல்றாங்களே, பண்ணுவாங்களான்னு பார்த்தா 2016 அவர்கள் தோத்துட்டாங்க இல்லையா? அதனால 2021 நாங்கள் ஆட்சிக்கு வந்தா கூட எங்களுக்கு நீங்க அப்போ ஓட்டு போடல, அதனால நாங்கள் இப்போ பண்ண மாட்டோம் அப்படின்னு வெளிப்படையா விவாத நிகழ்ச்சிகளே பேசுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, 2016 டாஸ்மாக் கடைகளை மூடுவோம்னு சொன்னதும் திமுக தான். 2021 நாங்கள் 16 சொன்னோம், எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடலை, இப்போ 21 நாங்கள் சொல்லலையே, அப்புறம் எங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிங்க, அதனால் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, 2016 அதிமுக ஜெயிச்சது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. அந்த தேர்தலில் அதிமுகவும் நாங்கள் வந்து பூரண மதுவிலக்கை வந்து அமல்படுத்துவோம்னு சொல்லி வாக்குறுதிகள்லாம் கொடுக்குறாங்க. அதன்படி கிட்டத்தட்ட அவர்கள் வந்து ஒரு 400க்கும் மேற்பட்ட கடைகளை 2016 to 21 காலகட்டங்களில் மூடுறாங்க. ஸோ அதே மாதிரி திமுகவும் 2021க்கு பின்னாடி ஒரு 500 கடைகள் வந்து மூடுறாங்க. அது தனி கதை. இருந்தாலும் இந்த பூரண மதுவிலக்குன்ற விஷயம் இருக்கு இல்லையா, எப்படி வந்து ஒரு ட்ரை ஸ்டேட்டாக தமிழ்நாடை வந்து மாற்றணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இருக்கு இல்லையா, அது நீண்ட காலமாக நடுத்தர வர்க்கத்திடம் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக எழுப்பப்படக்கூடிய ஒரு கோரிக்கை. அது அத்தியாவசியமாக செய்யப்பட வேண்டிய ஒன்று. ஸோ அதெல்லாம் தாண்டி திமுக சொல்லக்கூடிய விளக்கம் ஒன்று இருக்கு பாருங்க. அதுல 2016 திமுக ஜெயிக்கலைங்கிறத நம்ம ஒத்துக்கலாம். ஆனா திமுக வந்து தமிழக மக்கள் ஒரு சக்தியாவே மதிக்காம விட்டாங்களா? அப்பெல்லாம் கிடையாது இல்ல. திமுக வந்து 2016 கிட்டத்தட்ட 98 சீட்டுகள் ஜெயிக்கிறாங்க கூட்டணியா. அதுல திமுக மட்டுமே 89 சீட்டுகள் ஜெயிக்கிறாங்க. இப்ப 2011 விஜயகாந்த் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக மாறும் பொழுது அப்ப வேணா வந்து திமுக ஒரு சக்தியே இல்லை, திமுக வந்து மக்கள் மிக குறைவான அளவில் தான் வாக்கு செலுத்தினாங்க. கிட்டத்தட்ட மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா 31 சீட்டுகள் தான் திமுக கூட்டணியே ஜெயிச்சாங்க காங்கிரஸ் கூட சேர்ந்து. ஸோ திமுக மட்டும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 23 தான். அப்ப அந்த தேர்தலில் மக்கள் புறக்கணிச்சிட்டாங்கன்னு மக்கள் மேல ஒரு கோவம் இருந்துச்சுன்னா சரின்னு சொல்லலாம். 16 தான் கிட்டத்தட்ட நீங்க ஒரு பிரதான எதிர்கட்சியா வந்துட்டீங்களே, அப்புறமும் வந்து ஏன் நீங்க திருப்பி ஆளுங்கட்சியா வரும்போது பண்ணல அப்படின்னா அதற்கு பிரதான காரணமா அவர்கள் சொல்லலனாலும் அதான் உண்மை. என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய வருவாயில் 1/4 டாஸ்மாக்லேருந்து வருதுங்க. சொலையா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50,000 கோடி டாஸ்மாக்லேருந்து வருது. ஸோ அது வந்து 2021க்கு முன்னாடி ஒரு 30,000 கோடியாக இருந்துச்சு, 35,000 இருந்துச்சு, 40, இது அப்படியே மெல்ல மெல்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடப்பாண்டில் 48,000 கோடி ரூபாய் வருவாய் டாஸ்மாக் அப்படிங்கிற அந்த ஒரு துறையிலேருந்து மட்டுமே வருது. அப்போ நீங்கள் பாருங்க எத்தனை மதுக்கடைகள் வந்து இருக்கு அப்படின்ட்டு. இப்போ இன்றைக்கு நிலைமையில கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 4800க்கும் மேற்பட்ட மதுக்கடைகள் இருப்பதாக சொல்லப்படுது. அது 5000மும் தாண்டும்னு சொல்றாங்க. ஏன்னா கரெக்டாக இன்னைக்கு நிலைமையில எவ்வளோ மதுக்கடைகள் இருக்கு அப்படிங்கிற லிஸ்ட் வந்து அவர்கள் இன்னும் அஃபீஷியலாக வெளியிடலை. இருந்தாலும் கடந்த காலங்களில் வந்து ஒரு 500 கடைகளை நாங்கள் வந்து மூடி இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க 2023. ஸோ அந்த மூடிய கடைகள் வந்து எந்த அளவுக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. ஏன்னா முன்னாடி இங்கெல்லாம் வந்து மதுபானங்கள் கிடைக்கும், இப்போ இங்கெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி பெருசாக எந்த இடம் இருக்கிற மாதிரி தெரியல. இருந்தாலும் கிட்டத்தட்ட 5000 மதுக்கடைகள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. இது எவ்வளவு அதிகம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா கேரளா, கர்நாடகா, அதேமாதிரி ஆந்திரா, தெலுங்கானா, நீங்கள் எந்த மாநிலம் எடுத்துக்கிட்டாலும் அந்த தென் மாநிலங்களில் தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்கிறதுலேயே டாஸ்மாக் கடைகள் அதிகம். இதில் மற்ற மாநிலங்கள்லையாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து லைசன்ஸ் கொடுத்து பிரைவேட்டு கிட்ட கொடுப்பாங்க. அவர்கள் வந்து அதிகமான கடைகள் வச்சிருக்கிறதுல கூட ஒரு லாஜிக் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் முழுக்க முழுக்க அரசாங்கமே நடத்தக்கூடிய கடைகள் மட்டும்தான் இருக்கு. இங்கே வந்து அந்த லிக்கர் வந்து பார்த்தீங்கன்னா பிரைவேடைஸ் பண்ணலை, ஆனாலுமே இத்தனை மதுக்கடைகள் இருக்கு. ஸோ பிரைவேட்டுக்கே வந்து போட்டி போட்டி இவர்கள் பண்ணக்கூடிய ஒரே துறையாக இருக்கிறது மதுபானம் தான். இப்போ நமக்கு வந்து எஸ்இடிசி இருக்கு, டிரான்ஸ்போர்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து பிரைவேட்டுக்கே டஃப் கொடுத்து இவர்கள் அதிகமான வண்டி வச்சிருக்காங்க, அதிகமாக பண்றாங்க. ஆனால் கிடையாது. ஆனால் பிற மாநிலங்களில் பிரைவேடைஸ் பண்ணி எத்தனை கடைகள் வந்து அவர்கள் மதுபானங்களை கொடுத்துருக்காங்களோ அதை விட அதிகமாக தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிறத நாம் இந்த இடத்துல அடிக்கோடிட்டு கவனிக்க வேண்டும். இது கூடவே இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கேரளா எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். கேரளா வந்து தென்னை மரம் அதிகம் அப்படின்றது நமக்கு தெரியும். அங்கே வந்து கல்லு கடைகளும் வந்து ரொம்ப அதிகம். அங்கே வந்து கல்லுக்கு தடை கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் தடை இருக்கு. அந்த கேரளால மொத்தமாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா 400 கடைகள் தாங்க இருக்குது, மதுக்கடைகள். இந்த இங்கே டாஸ்மாக் இருக்கு இல்லையா, அது மாதிரி எங்கள் லிக்கர் ஷாப் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தமாகவே வந்து 400 சொச்சம் கடைகள் தான் இருக்குது. அப்போ எப்படி வந்து அவர்களால் சமாளிக்க முடியுது இவ்வளோ கம்மியான கடைகள் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் 4000த்திற்கும் மேற்பட்ட கல்லு கடைகள் இருக்கு. அது சின்ன சின்ன அளவில் ஒரு குடிசை மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க. சின்ன சின்ன இங்கே ஹோட்டல்ஸே சில ஹோட்டலில் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி அவர்கள் வந்து சாப்பாடு, கல் அப்படிங்கிற மாதிரி செட்டப்ல நிறைய கடைகள் வச்சிருக்காங்க. அது 4000க்கும் மேற்பட்ட கல்லு கடைகள் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட இந்த மதுபான கடைகள் தான் இருக்கு. ஸோ அப்படி அந்த மாதிரி நம்ம கேரளா நம்ம ரெண்டா பிரிச்சு பார்த்துக்கலாம். அப்போ கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானாலாம் நீங்கள் எப்படி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து தடையெல்லாம் கிடையாது. இருந்தாலும் அங்கே வந்து அதிகப்படியான லிக்கர் ஷாப் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டிற்கும் அந்த பிற மாநிலங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு நம்ம பிரதானமாக யோசிக்கணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத அளவிற்கு பனை மரங்கள் இருக்கு. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் எத்தனை கோடி பனை மரங்கள் இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 5 கோடி பனை மரங்கள். அப்போ தமிழ்நாட்டில் மட்டுமே 5 கோடி இருக்கா? அப்போ இந்தியா ஃபுல்லாக எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்தியா ஃபுல்லாக 10 கோடி தான். அப்போது கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி நீங்கள் இந்தியா ஃபுல்லாக நீங்கள் தேடி கிடைக்கக்கூடிய பனைமரங்களும் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கக்கூடிய பனைமரங்களும் ஒன்றா இருக்குது. ஆனால் இப்போ வர வர பனைமரங்கள் வந்து கொஞ்சம் இப்போ சமீப காலங்களில் பனைமரம் நீங்கள் வெட்டணும் அப்படின்னா முறையாக வந்து அனுமதி வாங்கணும்னு சொல்லி பல சட்டத்திட்டங்கள் இருந்தாலும் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான பனைமரங்கள் வந்து மொத்தமாக வெட்டப்பட்டது. அதை மறுக்கிறதுக்கு இல்லை. ஸோ இருந்தாலும் அவ்வளோ தூரம் வந்து பனைமரங்கள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய தமிழ்நாட்டினுடைய சொத்து, தமிழ்நாட்டினுடைய அதிகாரப்பூர்வ மரமே வந்து பனைமரம் தான். அதிலிருந்து வந்து கல் இறக்குனாங்க அப்படின்னா நம்ம இந்த டாஸ்மாக்கினுடைய தாக்கத்தை, இந்த மதுவின் பிடியில் கோர பிடியில் சிக்கி இருக்கக்கூடிய அந்த நடுத்தர குடும்பத்தை வந்து வறுமையிலிருந்து நம்ம மீட்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு கண்டிப்பாக அது காஸ்ட்லியாக இருக்க போகிறது இல்லை இல்லையா? இன்னைக்கு வந்து அந்த வீரன் அப்படிங்கிற தமிழ்நாடு அரசே வந்து பிராண்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சரக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக காஸ்ட்லியாக இருக்குது. அவங்க பாட்டிலில் போட்டிருக்கிற விலையை விட அதிக விலைக்கு விற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு நிறைய இருக்குங்க. அதில் இன்னும் வெளி மாநிலங்களில் கிடைக்கக்கூடிய சில நல்ல தரமான மதுபானங்கள் கூட தமிழ்நாட்டில் கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறதுலாம் இப்போ இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் தான். இவர்கள் வந்து மதுவே வந்து கேடானது, தீங்கானது. அதையும் தாண்டி அந்த தீங்கான மதுவிலேயே கூட ஒரு தரமான மதுவை கூட இவர்கள் கொடுக்கக்கூடாது, தரமற்றது குடிச்சு சாவுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த லோக்கல் பிராண்டை மட்டும்தான் இங்கே வந்து வைக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கு காரணமாக சொல்றது அப்படிங்கிறது இந்த வெளிநாட்டு பிராண்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இவர்களுக்கு வந்து கப்பம் கட்ட மாட்டாங்க, கமிஷன் கொடுக்க மாட்டாங்க. அதனால வந்து டாஸ்மாக்ல அதை வைக்கிறது கூட அலோவ் பண்றது இல்லை அப்படிங்கிறது மது பிரியர்களினுடைய ஒரு குற்றச்சாட்டு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து டாஸ்மாக்ல இருந்துட்டு இருக்கு. அப்போ மக்களினுடைய அந்த பணம் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட 1/4 பங்கு தமிழ்நாட்டினுடைய வருவாய் வந்து டாஸ்மாக்லேருந்து மட்டுமே வருது. அப்போ இந்த வருவாய் தான் எப்படி நமக்கு ரொட்டேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து மாதம் 1000 ரூபாய் நாங்கள் கொடுக்குறோம், நாங்கள் வந்து மாணவ மாணவிகளுக்கு நாங்கள் ஊக்கத்தொகை கொடுக்குறோம், இந்த மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு திட்டங்களாக நலத்திட்டங்களாக வர்றது எல்லாமே இதிலிருந்து வரக்கூடிய வருவாய் மூலமாக வருது அப்படின்னா அதன் மூலமாக விளையக்கூடிய நன்மைகள் என்ன? அப்படி என்ன நம்ம நல்லதை வந்து பார்த்துட போகிறோம்? அதிகமாக டாஸ்மாக்கால பாதிக்கப்படுறது நடுத்தர குடும்பங்கள் தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு நபர் ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறார் அப்படின்னா ஒரு நாளைக்கு 300 ரூபாய் வந்து ஒரு டாஸ்மாகே கொண்டு போய் கொடுத்துருவாருன்னா அப்புறம் அந்த உடல் உழைப்பின் மூலமாக அவர் என்ன சேமிக்க போறாரு, என்ன வாழ்க்கையில முன்னேற போறாரு? கிட்டத்தட்ட பாதிக்கு பாதிங்க. அப்படி இல்லைன்னா கூட 1/3 பங்கு இல்லையா? அது எவ்வளவு அதிகமான தொகை அது. அவர்களுடைய வாழ்வாதாரமே ரொம்ப பின்னோக்கி போயிட்டு இருக்கு. நீங்க வந்து ஒருத்தங்க குடிப்பழக்கம் உள்ளவங்க, கூலி வேலைக்கு போறவங்க ஒரு நாளைக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் சம்பாதிச்சாலும் 300 ரூபாய் எடுத்து வைக்கிறாங்கன்னா இதுக்கே மாசம் இங்க எவ்வளோ ஆச்சுன்னு பாருங்க. நீங்க கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் 9,000 ரூபாய் ஆச்சு. அப்போ இந்த அளவிற்கு வந்து செலவு பண்ணி அவர்கள் வந்து காசை வந்து அழிச்சு கவர்மெண்ட்டுக்கு வந்து வருவாயை கொடுத்து அதை அவர்கள் திருப்பி மக்கள்கிட்ட நாங்கள் வந்து உங்களுக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறோம் பாருங்கன்னு கொடுக்கறது மூலமா என்ன பலன் வந்துட போகுது? அப்போ இது வந்து ஒட்டுமொத்தமா இந்த மது பிரியர்களை தவிர அவர்கள் குடும்பத்தில் உள்ள இப்ப இந்த மாணவி பேசினாங்க பாருங்க, இந்த மாணவி நேரடியாக அதை பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்ல பாதிக்கப்பட்டவங்களை கண்ணால பார்த்துருக்கலாம். அதனாலதான் இந்த அளவிற்கு வந்து ஒரு வலி மிகுந்த வார்த்தைகள் வந்து அவர்கிட்ட இருந்து வருது இல்லையா? இது எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட இப்போ நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவங்க அவர்கள் குடும்பத்தில் யாராச்சும் வந்து இந்த மாதிரி குடிப்பழக்கம் உள்ளவங்களா இருந்தாங்கன்னா அவர்களால் ரொம்ப சுலபமாக பொருத்தி பார்த்துக்க முடியும். இது வேண்டவே வேண்டாம், இதை மூடுங்க அப்படின்ட்டு அவர்கள் வந்து ரொம்ப தீவிரமாக சொல்லுவாங்க. அதற்கு வந்து முட்டு கொடுக்குற மாதிரி இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை மதுக்கடையை மூடினா இவர்கள் கஞ்சா குடிக்க போயிடுவாங்க, அது தடை செய்யப்பட்டது தானே, தடை செய்யப்பட்ட இது வந்து நீங்கள் எப்படி தமிழ்நாட்டில் கிடைக்கும்னு அரசாங்கமே ஒத்துப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். சரி, அதுக்கும் நம்ம வந்து முட்டு போட்டோம் அப்படின்னா அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா திருப்பி கள்ளச்சாராயம் காய்ச்சிருவாங்க. கள்ளச்சாராயம் காய்ச்ச தடை இருக்குல்லங்க, தடுக்கிறதானங்க போலீஸ் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு நம்மளோட பதில் இருக்காது. ஸோ இதுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்னு இல்லைன்னா கூட ஒரு தற்காலிக தீர்வோ அல்லது ஒரு குறைந்தபட்ச தீர்வாகவோ வந்து கல் இறக்குவதை வந்து அனுமதிக்கலாம் அப்படிங்கிறது ஒன்று. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி அந்த கோரிக்கையை முன் வச்சு பல ஆண்டுகளாக போராடிட்டு இருக்காங்க. அப்புறம் கல் நல்லசாமி அப்படிங்கிற ஒரு தலைவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அவருடைய என்ன வீடியோக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் இதுக்காகவே வந்து பல போராட்டங்கள் ஆர்கனைஸ் பண்ணார். இப்போ சமீபத்தில் கூட திருச்செந்தூரில் அவர் சீமான் கூட போராட்டத்தெல்லாம் கலந்து கொண்டாரு, கல் இறக்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கல் லைக் அவங்க தடையை மீறி கல் இறக்குனாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது அரசாங்கமே வந்து பார்த்தீங்கன்னா கல்லை வந்து அனுமதியோடு இறக்கிறதுக்கு அவங்க ஒத்துழைச்சாங்கன்னா அப்படின்னா தான் இதை வந்து நமக்கு தாக்கத்தையே கொஞ்சம் குறைக்கலாம். ஸோ அவர்கள்கிட்ட இருந்து பணம் வந்து அதிகப்படியாக வெளியே போகிறதா இருக்கட்டும், டாஸ்மாக் மூலமாக அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நடுத்தர குடும்பங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஓரளவுக்கு தவிர்க்கலாம். இருந்தாலும் இல்லைப்பா நீங்கள் நாங்கள் கல்லுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னா நீங்கள் டாஸ்மாக்கு அனுமதி கொடுக்காது. ஏன்னா ரெண்டுமே வந்து மதுவும் நீங்கள் ஒரு இடத்துல பேச வரீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டுத்தையுமே மூடிடுங்க. டாஸ்மாக்கும் வந்து சொல்ல போனால் தேவையில்ல. ஏன்னா இந்தியாவிலேருந்து பல இடங்கள் ட்ரை ஸ்டேட்லாம் இருக்கு இல்லையா? இப்போ அவர்கள் சொல்லுவாங்க, இப்போ பிஜேபி இருக்கக்கூடிய குஜராத்தில் பீகார்லலாம் நீங்கள் ட்ரை ஸ்டேட் இருக்குது அப்படின்னா அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கள்ள மது வந்து அதிகமாக இருக்குங்க, இல்லீகலாக மது அதிகமாக வந்து அங்கே சப்ளை ஆகுதுங்க அப்படின்னா அதை நீங்கள் பண்ணாமல் தடுங்க. அதுக்கு தானே நம்மளுடைய காவல்துறை இருக்குது, அதுக்கு தானே இவ்வளோ கட்டமைப்பு நம்மகிட்ட இருக்குது, அதை தடுங்க, மக்களுடைய உயிரை வந்து காப்பாற்றுங்க. இது மிகப்பெரிய ஒரு கன்சர்ன். இந்த பொண்ணினுடைய அந்த ஒரு வலிமிகுந்த வார்த்தை அப்படிங்கிறது எல்லாராலையும் வந்து பொருத்தி பார்க்கக்கூடிய ஒன்று தான். இதை இந்த அரசு மட்டுமே தப்பு அப்படின்னா நம்ம குற்ற திமுக மேலே மொத்த சுமையும் தூக்கி கொண்டு வைக்கணும்லாம் விரும்பலை. ஆனால் இது எந்த அரசாக இருந்தாலும் இந்த மதுக்கடையை மூடுறது, டாஸ்மாக் ஒரு முடிவு கட்டுறது அப்படிங்கிறது ஒரு அத்தியாவசியமான ஒன்று அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கலாம். நன்றி.